உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 300 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் மத்திய கிழக்கில் ஈரான் வித் இஸ்ரேல் என்ற அளவுக்கான போர் உச்சகட்டமாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதற்கான வேலைகளில் ஈரானும் இஸ்ரேலும் ஆயத்தமாயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் ஹமாஸுடைய மூத்த தலைவர், அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலை, அதற்கு பழிவாங்கும் படலமாக தான் ஈரான் இன்னைக்கு தாக்குதல் நடத்த தயாராக இருக்கு. ஸோ இதில் ஒரு கேள்வி வரும், இவர்கள் சிறிய தாக்குதலோடு நிறுத்திடுவாங்களா அல்லது பழிக்கு பழி என்ற அடிப்படையில் இஸ்ரேலுடைய IDF தலைவர்களே கொலை செய்வார்களா என்ற அளவுக்கு இன்னைக்கு போருடைய தன்மை போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்கா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் இராணுவ உதவி செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அதை விட அதிகமாக இன்னைக்கு ஈரானுக்கு ரஷ்யாவும் செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இது ஈரான் வித் இஸ்ரேல்னு நம்ம பார்க்க முடியாது. ஈரான் வித் இஸ்ரேல் என்ற நிலையை தாண்டி ரஷ்யா வித் அமெரிக்கா என்ற அளவு தான் இந்த போர் நடைபெற போகுது அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய உச்சபட்சமான ஒரு துவக்க புள்ளி அப்படிங்கிறது இந்த ஈரான் வித் இஸ்ரேலுடைய போர் தான் பார்க்க முடியும். இவ்வளவு நாள் ஈரான் எந்த விதத்திலும் நேரடியாக தாக்குதல் நடத்தலை. மறைமுகமாக இருந்து ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு உதவி செய்து பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுடைய போரில் ஒரு முக்கியமான காரணியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நேரடியாக களத்தில் வந்து இன்னைக்கு தாக்க எல்லா சூழலுக்கும் தயாராகிட்டு இருக்குது. முதல் கட்டமாக 72 மணி நேரம் டைம் கொடுத்துச்சு. அதற்கப்புறம் 42 மணி நேரம், அதற்கு பின்பு சில மணி நேரங்கள் என்று அறிவிச்சிச்சு. உடனடியாக என்ன பண்ணுச்சு, நாங்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நாங்கள் தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு ட்விஸ்டையும் முன் வச்சிருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஈரான் பயக்கல, ஈரான் ஒரு சூழலை எதிர்பார்த்துட்டு இருக்குது. அந்த சூழல்ல இருந்து இந்த தாக்குதலை முன்னெடுக்க போகுது. இந்த தாக்குதலில் வெறும் ஈரான் மட்டும் இருக்க போறது கிடையாது. ஈரானும் ஹிஸ்புல்லாவும் ஒன்றாக சேர்ந்து இந்த தாக்குதலை முன்னெடுக்க போறாங்க. யமனுடைய ஹூதிகளுக்கும் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் தரப்புல இருந்தும் அந்த தாக்குதல் முன்னெடுக்கப்படுது. ஸோ இது மும்முனைன்னு சொல்ல முடியாது, 5 முனையிலிருந்து இந்த போர் விரிவடைஞ்சிருக்குது. ஸோ முதல் கட்ட தாக்குதலாக 2 தினங்களுக்கு முன்னாடி சொன்னேன், ஈராக்குடைய பாப்புலர் மொபிலைசேஷனுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பாப்புலர் மொபிலைசேஷனை உருவாக்குனது கசம் சுலைமானின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பாப்புலர் மொபிலைசேஷன் ஈராக்கில் இருக்கக்கூடிய இராணுவ படையோடு இணைந்து தான் இந்த தாக்குதலை முன்னெடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு உத்தரவும் கிடைச்சிச்சு. ஸோ எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நேரமும் இல்லாமல் இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்படும் சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து IRGC தரப்புல இருந்து சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சரவை பிரிவில் இருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கன் சொல்றாரு, அப்படிலாம் இல்லை, இவர்கள் சில மணி நேரங்களே இந்த தாக்குதல் முன்னெடுக்க போறாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் எப்படி வந்து ரியாக்ட் பண்ண போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க தாக்குதல் நடத்துறாங்கன்னா நீங்களும் திருப்பி தாக்குதல் நடத்துனீங்கன்னா இந்த போர் பெரிய அளவில் விரிவாயிரும், கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். இல்லை அவங்க தாக்குதல் நடத்துறாங்க, நீங்கள் ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அல்லது ஹேக்கரை வச்சு நீங்கள் அதை தடுத்து நிறுத்திட்டு அதோட விட்டுறீங்க அப்படின்னா இந்த போர் விரிவடையாது. நீங்கள் கொன்னீங்க, அதுக்கு பதிலாக அவங்க அடிச்சாங்கங்கிற லெவலோட முடிஞ்சிடும். தவிர நீங்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் அந்த போர் விரிவடையும். இதை நீங்கள் விரும்புறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இஸ்ரேல்கிட்ட இன்னைக்கு ஆண்டனி பிளிங்கன் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த அளவு இந்த போருடைய சூழல் என்பது போயிட்டு இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் நம்ம உன்னிப்பாக இந்த விஷயத்தை பார்க்கணும். என்னன்னா, இஸ்ரேலுக்கு அக்டோபர் 7லிருந்து முழுக்க முழுக்க யார் ஃபண்டிங்லேருந்து மெட்டீரியல்லேருந்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா மேற்குலகம், குறிப்பாக அமெரிக்கா. ஸோ அந்த அமெரிக்கா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 4000 கடற்படை வீரர்களை வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு தாட்டியிருக்கு. அது மட்டும் கிடையாது, பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய கூலிப்படையை சார்ந்தவர்களையும் தாட்டிட்டு இருக்குது. அமெரிக்க ராணுவ துருப்புகளையும் அங்கே தாட்டிட்டு இருக்குது. ஸோ இவ்வளவு உதவிகளை செய்து குறிப்பாக F-24 fighter jet என்று சொல்லக்கூடிய ஜெட் வழியாக குண்டுகள், பீரங்கிகள் மற்றும் பல இராணுவ தளவாடங்களை வந்து தொடர்ந்து இஸ்ரேலுக்கு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு சப்போர்ட்டையும் இன்னைக்கு அமெரிக்கா கொடுக்குது. இந்த சப்போர்ட்டோட ஈரானுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆதரவு என்பது பெருகி இருக்குன்னு நம்ம தான் சொல்ல முடியும். ஈரானுக்கு இன்னைக்கு ரஷ்யா பெருவாரியான அளவில் இராணுவ உதவிகளை செய்யுது. 2-3 தினங்களுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-300 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஈரான் தான் பெரிய அளவில் பெரிய குவான்டிட்டியில் தயாரித்து ஈரானுக்கு கொடுத்துச்சு. ஸோ இது இன்னைக்கு மலைப்பகுதிகள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் நாடு முழுக்க வந்து இந்த S-300 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது பொருத்தப்பட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு ஜாமர் கருவியை கையில் கொடுத்துருக்கு. இந்த ஜாமர் கருவி நிச்சயமாக பெரிய அளவில் வந்து ஈரானை தற்காத்துக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஜாமர் கருவியுடைய பேர் பார்த்தீங்கன்னா மாஸ்க் BN என்று சொல்லக்கூடிய அந்த ஜாமர் தான் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ரஷ்யாவுடைய மோஸ்ட் பவர்ஃபுல் ஒரு ஜாமர்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் சிஸ்டம் வந்து ஜாமர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அளவு அதிநவீனமான ரஷ்யாவுடைய முக்கியமான ஒரு ஜாமர் கருவி இன்னைக்கு ஈரான் கைவசம் வந்திருக்கு. ஸோ ஈரானுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மாரல் சப்போர்ட்டையும் கொடுக்குது. இன்னும் இராணுவ தளவாடங்கள், இராணுவ வீரர்களை கூட ரஷ்யா அனுப்ப தயாராக இருக்குது. ஸோ ரஷ்யாவுடைய ஆசை என்னன்னா, மத்திய கிழக்குல இந்த அமெரிக்கா இஸ்ரேல் மேற்குலகத்துடைய நாட்டாமை தன்மையை துடைத்து எரியணும். எரிந்து மூன்றாம் கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட நாடுகள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து புதிய உலக ஒழுங்கு என்ற அடிப்படையில் ஒரு நல்ல நீதியை, ஒரு நல்ல தலைமை பண்பை முன்னெடுக்கணுங்கிறதான் ரஷ்யாவுடைய ஆசையாக காணப்படுது. ஸோ ரஷ்யா இன்னைக்கு அமெரிக்காவுக்கு நேரடியாகவும் பதில் கொடுக்குது. அதே போல ரஷ்யாவோட இணைந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக அமெரிக்கா 2 தினங்களுக்கு முன்னாடி ஈரானுடைய ஹர்மூஸ் நீரிணையில கொண்டு வந்து ஒரு போர் விமானத்தை நிறுத்துச்சுன்னு சொன்னேன். இந்த போர் விமானத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா தியோடர் ரூஸ்வெல்ட். இந்த தியோடர் ரூஸ்வெல்ட் வந்து அணு ஆயுதங்களை தாங்கி வரக்கூடிய போர் விமானம். இது வந்து ஹர்மூஸ் நீரிணையில நிறுத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ IRGC தொடர்ந்து எச்சரிக்கை மற்றும் அவங்களை கண்டு அந்த பயந்ததன் விளைவாக உடனடியாக இந்த ரூஸ்வெல்ட் இந்த போர் அணு ஆயுதம் தாங்கிய அந்த போர்க்கப்பலை அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு, குறிப்பாக அவர்கள் நிறுத்தினது அந்த ஹர்முஸ் நீரிணை மற்றும் பாரசீக வளைகுடா, அதாவது பேர்ஷியன் கல்ஃப்னு வாங்கலாம் அந்த இடம். ஸோ அங்கிருந்து இன்னைக்கு எடுத்துட்டு நேராக இந்திய பெருங்கடல் இருக்குல்ல, அந்த கடல் மார்க்கமாக கொண்டு போய் நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறத வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ சில இடங்கள்ல அமெரிக்கா பயப்படுது. காரணம், இந்த கப்பல் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட பல மில்லியன் டாலர் செலவு செய்து உருவாக்கப்பட்ட கப்பல். ஸோ இது அழிஞ்சிச்சுன்னா அமெரிக்காவுக்கு பெரிய இழப்பு. அமெரிக்காவுடைய ஐகான்னு சொல்லலாம் இந்த ரூஸ்வெல்ட் கப்பல். ஸோ அதை இன்னைக்கு வந்து கை கை தங்கள் வசம் எடுத்துக்கிட்டாங்க பாதுகாப்புக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஹூதிகளுடைய தரமான செயல். ஹூதிக்கள் வந்து இன்னைக்கு பல ட்ரோன்களை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. MQ-9 repair drone என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய ட்ரோன். இந்த ட்ரோன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6வது முறையாக அடிச்சு நொறுக்கி வீழ்த்தி இருக்கிறாங்க ஹூதிக்கள். யமனுடைய பல்வேறு பகுதிகளில் இதோடைய உதிரி பாகங்களை எடுத்து போட்டோக்கள் வீடியோக்களாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு 6வது ட்ரோன் அடிச்சிருக்காங்க. இந்த ட்ரோனுடைய மதிப்பை பற்றி ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ட்ரோன் 32 மில்லியன் மதிப்பில் செலவு செய்யப்பட்டது. அப்போ 6 ட்ரோன்னா கணக்கு போட்டுக்குங்க, பல மில்லியன்களை வந்து இன்னைக்கு செலவு செய்து தயாரித்த ட்ரோன்கள் எல்லாமே அடித்து வீழ்த்தப்படுது. ஸோ இந்த ட்ரோன் இன்றைய தேதியில சாதா மாகாணத்து பக்கத்தில் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. இந்த ட்ரோனை எடுத்த பின்னாடி தான் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் கிடைக்குது. என்னன்னா, இந்த ட்ரோன்ல வந்து JDMA என்று சொல்லக்கூடிய வெடிகுண்டு பொருளையும் AGM என்று சொல்லக்கூடிய ஹல்ஃபயர் என்று சொல்லக்கூடிய அந்த வெடிகுண்டையும் பயன்படுத்தி தான் அந்த ட்ரோன் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே எதற்காக வந்து பயன்படுத்தி அமெரிக்கா இங்கே அனுப்பியிருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய ஹூதிக்குழுடைய முக்கியமான தலைவர்களை கொல்வதற்கான முயற்சியில தான் இந்த ட்ரோனை ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபினான்சியல் டைம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இன்னைக்கு ஹிஸ்புல்லா குறித்த சில விஷயங்களை வெளியிட்டிருக்குது. ஸோ இதுல ஹிஸ்புல்லா வெளியிட்ட அறிக்கையை தான் இவங்க எடுத்து போட்டிருக்காங்க. ஹிஸ்புல்லா சொல்லுது, அக்டோபர் 7 இருந்து இன்றைய தேதி வரைக்கும் எங்களது ஒட்டுமொத்த தாக்குதலில் எவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த டேட்டாவை தான் எடுத்திருக்குது. குறிப்பாக சேட்டலைட் வழியாக எடுத்த சில புகைப்படங்களை இதில் இணைச்சிருக்காங்க. அதில் இஸ்ரேல் எந்த அளவு அழிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் அதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 7 இருந்து இந்த 300 நாளில் 2500 நடவடிக்கைகள் தாக்குதலை ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மேலே ஏற்படுத்தியிருக்கு. இதில் 125 இராணுவ வாகனங்கள் அழிச்சிருக்கு, 450 தொழில் உதிரி பாகங்கள், இராணுவ உதிரி பாகங்களை அழிச்சிருக்கு, 4 இராணுவ தொழிற்சாலைகளை அழிச்சிருக்குது, 12 அயன்டோம் சிஸ்டம் இருக்குல்ல அதை முற்று முழுதுமாக அழிச்சிருக்கு. அதே போல கிட்டத்தட்ட பல நூறு ட்ரோன்களை எல்லாம் அடிச்சு வீழ்த்தி இருக்குது. ஸோ இவ்வளவு தாக்குதலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 நாளில் தொடர்ந்து ஏற்படுத்தியிருக்கு ஹிஸ்புல்லா அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. ஸோ சேட்டலைட் அப்படின்ன பின்னாடி இன்னைக்கு ஒரு நினைவு வருது. இஸ்ரேல் இன்னைக்கு வந்து சேட்டலைட் வழியாக தொலைத்தொடர்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு பல விஷயத்தில் கட்டாகிறனால சேட்டலைட் வழியாக நம்ம வந்து தொலைத்தொடர்பையும் பல்வேறு இணைய சேவை மற்றும் தொலைபேசி சேவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி வந்திருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஈரான்கிட்ட வந்து நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை பார்க்கணும். ஈரான்கிட்ட இன்னைக்கு தாக்குதல் செய்வதற்கான என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதில் பெரிய அளவில் இவங்க பயன்படுத்தாத ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபத்தஹ் 1, ஃபத்தஹ் 2 என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல். ஸோ இந்த மிசைலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் இன்னைக்கு வந்து செயல்படுத்தப்படல. அது செயல்படுத்தப்பட்டால் விளைவு என்பது பயங்கரமாக இருக்கும். அயன்டோம், பீன்டோம், சீன்டோம் குன்னால கூட அதை தடுக்க முடியாது அப்படிங்கிறதா வரக்கூடிய புள்ளி விவரங்களா இருக்கு. இதை தாண்டி இன்னைக்கு ஈரான் வந்து பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அணு ஆயுதம். அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு ஈரானுடைய IRGC சொல்லிடுச்சு அணு ஆயுதம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. ஆண்டனி பிளிங்கன் கூட சொன்னார் அணு ஆயுதம் ஈரான்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு இக்கட்டான சூழல் வந்துருச்சு, உடனடியாக பயன்படுத்தாது. எல்லை கையை மீறி எல்லை போயிருச்சு, இந்த சூழல் வந்துருச்சு அப்படின்னா ஒருவேளை இன்கேஸ் ஈரான் அணு ஆயுதத்தை பயன்படுத்திருச்சுன்னா இஸ்ரேல் என்ற நாடே இல்லாத அளவுக்கு போயிடும் அப்படிங்கிறதான் வரக்கூடிய தகவலா இருக்கு. மேலும் இந்த ஃபத்தஹ் 1 என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல் கிட்டத்தட்ட 1400 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இலக்கை நோக்கி தாக்குதல் நடத்துவதற்கு ஆற்றல் பெற்றதாக காணப்படுது அப்படிங்கிறதான் ஈரான் தரப்புல வைக்கிறாங்க. மேலும் இவங்கள்ட்ட பல்வேறு கமிகாசி ட்ரோன்களும் கைவசம் இருக்கு. ஸோ எந்த விதத்திலும் ஆயுதங்களுக்கு எந்தவித குறையும் இல்லாம தான் இன்னைக்கு ஈரான் இந்த போர்ல ஆயத்தமாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் இந்த ஈரானுக்கு இன்னைக்கு பாகிஸ்தான் உதவி செய்வதற்காக முன்னாடி வந்திருக்கு. பாகிஸ்தான் விஸ் ஈரான் என்ற அந்த உறவு நல்லுறவா இருக்கு. ஏன்னா சமீபமாக எரிகுழாய் புதைப்பு என்ற அந்த பெரிய திட்டம், நீண்ட பைப் லைன் வந்து ஈரான் டு பாகிஸ்தான் என்ற அளவுக்கு போது வர்த்தக ரீதியாக மற்றும் பல்வேறு ரீதியாக ராஜாங்க ரீதியாக டிப்ளமேட் ரீதியாக பாகிஸ்தானும் ஈரானும் ஒன்றிணைந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில இடையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பாகிஸ்தான்ல இருந்து ஈரான் மேல தாக்குதல் வந்துச்சு, ஈரான்ல இருந்து பாகிஸ்தான் மேல வந்துச்சு அப்படிங்கிற பெரிய சர்ச்சை வெடிச்சிச்சு. அதை பல நபர்கள் பூதாகரமாக இந்திய ஊடகங்கள் உட்பட எப்படி சொல்லுச்சுன்னா, பாகிஸ்தான் இன்னைக்கு இஸ்ரேல் வித் ஈரான் சொல்றோம், அது மாதிரி பாகிஸ்தான் வித் ஈரான் என்ற அளவுக்கு இந்த போர்லாம் போக போகுது அப்படிங்கிற மாதிரி திருச்சி பேசினாங்க. ஆனா பாகிஸ்தானும் ஈரானும், குறிப்பாக ஈரான் இதுல வந்து எங்க சகோதரர்கள், அவங்கள நாங்க நம்புறோம், எங்களுக்கு எங்களுடைய இறையாண்மை வந்து ரொம்ப முக்கியம். ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத கும்பல்கள், இந்த பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத கும்பல்கள்லாம் இந்த செயல்களில் ஈடுபடுறாங்க. ஸோ நாங்க பாகிஸ்தான்ல அந்த தீவிரவாத கும்பலை தான் ஒழிக்க இந்த தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லக்கூடிய பதிலடி கொடுத்தாங்க. இரண்டு நபர்களும் அதற்கு பின்னாடி பல விஷயங்களை வந்து அமர்ந்து பேசி சரி பண்ணிட்டாங்க. ஸோ இங்க எங்கேயும் குழப்பம் விளைவிக்க முடியல. ஸோ இந்த அடிப்படையில் நல்லுறவு என்ற அடிப்படையில் இந்த தாக்குதல், அதாவது இஸ்ரேல் மேல ஏற்படுத்தக்கூடிய இந்த தாக்குதல் ரொம்ப உச்சபட்சமாக அதிகமாக போகக்கூடிய சமயத்தில் பாகிஸ்தான் தங்கள் கைவசம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய, அவங்க நாட்டிலேயே ரொம்ப சுப்பீரியா இருக்கக்கூடிய, பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை கொடுக்குறோன்னு இருக்காங்க. இது ஏவுகணையுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஷாஹின் 3 என்று சொல்லக்கூடிய ஏவுகணை. ஸோ பாகிஸ்தான்ல இருக்கிறதுலே ஒரு ஐகானிக்கான ஏவுகணைனா இந்த ஷாஹின் 3 தான். ஸோ இந்த ஷாஹின் 3யை வந்து நாங்கள் ஈரானுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை இன்னைக்கு பாகிஸ்தான் வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இன்னைக்கு பாகிஸ்தான்ல ஈரான்ல இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. ஈரானுடைய ராணுவ தளவாடங்கள் மற்றும் அந்த தலைமை இடங்கள் எல்லாமே எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஈரானுடைய மேற்கு பகுதியாக இருக்கக்கூடிய கெர்மான் ஷாவில தான் இருக்கு. ஸோ இந்த கெர்மான் ஷா இருக்குல்ல, ஷாவில் GPS எல்லாமே இன்னைக்கு சில குளறுபடிக்கு ஆளா இருக்கு அப்படிங்கிற தகவலை தான் ஈரான் வந்து இன்னைக்கு கொடுக்குது. ஸோ ஏன் இந்த கெர்மான் ஷா ரொம்ப முக்கியம்னா, நான் சொன்ன மாதிரி இங்கே ஈரானுடைய ராணுவ தலைமையகம் இருக்கு, பல்வேறு ராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய கிடங்குகள் எல்லாமே அங்கே இருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த கெர்மான் ஷாவில இருந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்துவது என்பது ரொம்ப எளிது, ரொம்ப குறுகிய தூரம் தான் சொல்ல முடியும். ஸோ அதனால மோர் இம்பார்ட்டண்டாக இருக்கிறனால இந்த கெர்மான் ஷாவில் வந்து இந்த GPS போன்ற இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய தகவலாக இருக்கு. அடுத்து ஈரானுடைய சேனல் 12, சேனல் 13 என்று சொல்லக்கூடிய சேனல் எல்லாமே உலக மீடியாக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அன்றாடம் தங்கள் போடக்கூடிய செய்தியெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க ஈரானை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. ஈரானில் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மத்திய கிழக்கு விஷயங்களை வந்து இன்னைக்கு 24 மணி நேரமாக ஒளிபரப்பிட்டு இருக்கு. குறிப்பாக ஈரானுடைய ஊடகங்கள் எல்லாமே எந்த அளவு போடுதுன்னு கேட்டிங்கன்னா, உலக நாடுகள் மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருங்க பெரிய ஒரு ராக்கெட் அணிவகுப்பு கண்காட்சியே நடக்க போகுது, அந்த அளவு இன்னைக்கு வந்து பெரிய விஷயங்களை வந்து இன்னைக்கு ஈரான் செய்ய தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேனல் 12 பேசிட்டு இருக்கு. ஸோ இதே சேனல் 12 என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரான்ல ஒரு வாசகம் வரும், அபாபில் என்ற பறவைன்னு வரும். அபாபில் என்ற பறவை என்ன பண்ணுச்சுன்னா, மக்காவை இடிக்க வரக்கூடிய அந்த மன்னனை அழிப்பதற்காக வாயில வந்து சின்ன சின்ன கற்களை எல்லாம் வச்சுட்டு, சுடப்பட்ட கற்களை வச்சுட்டு பல ஆயிரக்கணக்கான அபாபில் பறவைகள் பறந்து அந்த கல்லை தூக்கி வானத்திலேருந்து போடும். ஸோ அந்த கல் எல்லாமே அந்த எதிரிகள் மேலே பட்ட பின்னாடி மென்றுதில்லப்பட்ட வைக்கோலாட்ட ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு குரானுடைய வசனங்கள் வரும். ஸோ இந்த அபாபில் பறவையை அந்த வார்த்தையை கையில் எடுத்துட்டு அபாபில் பறவைகள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரோன்களையும் இந்த விமானங்களையும் மென்ஷன் பண்ணி இந்த சேனல் 12 சொல்லுது, அபாபில் பறவைகள்லாம் வந்துருக்கு இஸ்ரேலை நோக்கி, அதனால இஸ்ரேல் மக்கள் எல்லாமே நாட்டை விட்டு வெளியேறிடுங்க, உங்கள் நாட்டுக்கு பெரிய ஒரு அழிவு காலம் வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு டைட்டில்கள் அந்த கார்டு இருக்கும்ல, அந்த டைட்டில் கார்டு அதுல எல்லாம் ஹைலைட் பண்ணி இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ உலக மீடியாக்கள் எல்லாமே இன்னைக்கு பல கட்ட அடிப்படையில் வரக்கூடிய வெளியிடக்கூடிய செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இஸ்ரேல் வித்து ஈரானுடைய செய்தியாக தான் காணப்படுது அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, நிச்சயமாக உளவியல் ரீதியாக இஸ்ரேல் பெரிய அளவில் பயப்பட்டுருச்சு. அதை தாண்டி அவர்களுக்கு எங்கே தற்காப்பு கிடைக்குமோ அங்கே போய் இன்னைக்கு பதுங்கிருச்சுன்னு தான் வரக்கூடிய செய்தியாக இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து இஸ்மாயில் ஹனியாவை கொன்னதுக்காக தான் இந்த ரிவெஞ்ச் எடுக்கப்படுது. ஸோ ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை கொன்னதன் இந்த பழிவாங்கும் படலத்தில் அவர்கள் இஸ்ரேலுடைய தலைவர்களையும் கொல்வதற்கான ஒரு திட்டத்தை இஸ்ரேல் ஈரான் கைவசம் வச்சிருக்கு அப்படிங்கிறதான் ஊடகவியலாளர்கள் போர் வல்லுநர்கள் வைக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் அவர்களும் சில புகைப்படங்களை பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஈரான் தரப்புல, IRGC தரப்புல அல்லது ஈரான்ல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் தரப்புல இந்த புகைப்படங்கள் பகிரப்படுது. அதுல நெத்தன்யாகு இருக்காரு, கேலண்ட் இருக்கிறாரு, அதே மாதிரி யோகெட் இருக்கிறாரு, இன்னும் பல்வேறு பென்கியூர் என்று சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் தீவிரவாத பேச்சு பேசுவான் எல்லாமே இருக்கான். ஸோ இவர்கள் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அப்ப இவர்கள் இன்னைக்கு டார்கெட் பண்ணியிருக்கிறது பழிக்கு பழி என்ற அடிப்படையில இஸ்ரேலுடைய தலைவர்களை கொல்வோம் என்ற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இது வெறும் சின்ன போரா இருக்காது அப்படிங்கிறதான் இவங்க அந்த புகைப்படம் வழியாக காட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த புகைப்படம் வெளியான பின்னாடியே, சோசியல் மீடியால பரவன பின்னாடியே இன்னைக்கு இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்கள் மதவெறி பிடித்த மிருகங்களா இருக்கக்கூடிய சில யூத ரப்பிகள், இங்க எப்படி இந்துத்துவ சிந்தனை கொண்ட மத வெறியர்கள் இருக்காங்கல்ல, அது போல அங்க வந்து ஜியோனிச வெறியர்கள் இருப்பாங்க, ரப்பிகளா நல்ல ரப்பிகள் இருக்காங்க, யூத வெறி பிடித்த ஜியோனிச வெறி ரப்பிகளும் இருக்காங்க. ஸோ இவர்கள் எல்லாத்தையும் அழைச்சு ஒரு பதுங்கு குழியை தயார் பண்ணி அங்கே கொண்டு போய் பதுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல கூடுதலான ஒரு அச்சம் இவங்களுக்கு என்னன்னா, ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை என்னன்னா, ஜெருசலத்துல இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல இந்த பதுங்கு குழி என்பது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு IOF வழியாக இந்த பதுங்கு குழிக்குள்ள இந்த முக்கியமான தலைவர்கள் இந்த ரப்பிகளை கொண்டு போய் உள்ள அடைச்சு வச்சுட்டா பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்க நம்பிக்கை. நம்பிக்கையை தாண்டி எதை வச்சு அவங்க நம்புறாங்கன்னா, இந்த ஈரான் இஸ்லாமியர்களுடைய புனித தலமா இருக்கக்கூடிய ஜெருசலத்தை நோக்கி தாக்குதல் நடத்த மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு முக்கிய தலைவர்களை கொண்டு போய் அங்க பதுக்கிட்டு இருக்கான். இதே அந்த கீழே இருக்கக்கூடிய பூமிக்கு அடியில் தோண்டக்கூடிய இந்த பதுங்கு குழியில வெகுஜன மக்களுக்கு அங்க வந்து இடம் கொடுத்துருக்கானான்னு கேட்டால் கிடையாது. இஸ்ரேலுடைய மக்கள் இருக்காங்கல்ல, குடிமக்கள், செட்டிலர்ஸ், இவர்களுக்கு அங்க இடம் கொடுத்து பாதுகாக்கிறான்னு கேட்டால் கிடையாது. அவர்கள் எல்லாமே மேற்பரப்புல இருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை அறிவிக்கப்படாத தாக்குதல் நடந்துச்சுன்னா, அங்கே சிவிலியன் இறக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக பெரிய இழப்பா இருக்கும். ஆனால் தலைவர்கள் மட்டும் சொகுசா பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு குடோன்ல போய் இருக்கிறாங்க. இது அப்படியே ஹமாஸுக்கு நீங்க இப்போ எடுத்தீங்கன்னா அவர்கள் எக்காலமும் தங்கள் உயிரை துச்சமாக நினைத்து களத்தில் இறங்கினாங்க. ஒரு வெகுஜன மக்கள் இறக்குறான இந்த பூமிக்காக தியாகம் செய்யறான அதே தியாகத்தை தான் இஸ்மாயில் ஹனியாவும் செஞ்சார். ஸோ இது வந்து நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடிய சமயத்தில் ஒரு தலைமை பண்புல இருந்து எந்த அளவு வந்து ஒரு நெறியோட ஹமாஸ் மற்றும் பல்வேறு இயக்கங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு கம்பேரிட்டிவ் அளவில் நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு வேகமாக பரவக்கூடிய செய்தி, இஸ்ரேல் பொய்யாக பரப்பக்கூடிய செய்தி, முகமது தையூஃபையும் கொன்னுட்டோம், அதே மாதிரி ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதாவையும் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. குறிப்பாக அபு உபைதாவை கொன்றதான செய்தி இன்னைக்கு வேகமாக பரவிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஹமாஸ் கொஞ்சம் குழப்பமடையும், எல்லா மக்களும் குழப்பம் அடைவாங்க நினைக்கக்கூடிய வேலையில அப்படிலாம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஹமாஸ் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு இருக்கு. அபு உபைதா சேஃபாக தான் இருக்கிறாரு, அவர் யாரும் நெருங்கவும் இல்லை, கொல்லவும் பட மாட்டாரு, அவர் இறைவனுடைய துணையால் தொடர்ந்து போராடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ரூமரான செய்தி யாரும் நம்ப வேணாம். சில தமிழ் ஊடகங்களே அபு உபைதா இஸ்ரேல் படையால் கொல்லப்பட்டார்னு சொல்லி நீங்க வெளியிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நம்ப வேணாம், உறுதியான செய்தி வரும் வரை நம்ம அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம். அடுத்து இன்னைக்கு அமெரிக்கா தன் கைவசத்துல வச்சு இந்த போரை தன்வயப்படுத்துவதற்கான முயற்சியை பல்வேறு அரபு நாடுகளை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கு. தொடர்ந்து மத்திய கிழக்குல தங்களது அடியாள்களாக வைத்திருக்கக்கூடிய Saudi Arabia, UAE, Jordan, Egypt, Bahrain, Kuwait இந்த நாடுகள் எல்லாமே மீண்டும் மீண்டும் கான்டாக்ட் பண்ணிட்டே இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, ஈரான் எங்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னா அந்த ட்ரோன்களை, ராக்கெட்டுகளை நீங்க இடைமறிப்பு செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸையும் ஒரு வேண்டுகோளையும் வச்சுட்டே இருக்குது தொடர்ந்து. இதுல யார் வந்து சிக்கியிருக்காங்கன்னா ஜோர்டானும் எகிப்தும் சிக்கி ஒத்துக்கிட்டாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறோம் இஸ்ரேலு, ஈரானுடைய ட்ரோன் எது வந்தாலும் அடிச்சு வீழ்த்துவோம்னு சொல்லக்கூடிய ஒரு இன துரோகத்தை இன்னைக்கு ஜோர்டானும் எகிப்தும் செய்ய தயாரான நிலையில இருக்குது. மற்ற நாடுகளாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி UAE, Bahrain, Kuwait போன்ற நாடுகள்கிட்ட பேசக்கூடிய வேலையில குவைத் ஓப்பனாக சொல்லிருச்சு. நேற்றே சொன்னேன், குவைத் வந்து நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம், ஈரான் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தி நீங்கள் தாக்குதல் நடத்த முடியாது, அவர்கள் எங்கள் வழியாக தாக்குதல் நடத்தா நாங்கள் அதை அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை குவைத் செஞ்சிருக்கு. ஆனால் சவுதி அரேபியாவும் யுஏயும் இன்னைக்கும் ஒரு இரட்டை மனநிலையில இருக்கு. ஒருவேளை ஒரு இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சிருச்சு அப்படின்னா போச்சு, உலக முஸ்லீம்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு நாடாக இந்த சவுதி அரேபியாவும் இந்த யுஏயும் மாறிடும். ஆனால் அவங்க அந்த முடிவு எடுக்கல, இப்பயும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எதுவும் பேசல. ஆனால் தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்படுது. ஆனால் அதே நேரத்தில் ஈரான் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, Saudi Arabia, Bahrain, Egypt, Jordan, Bahrain இந்த நாடுகளுக்கு ஈரான் கடுமையான முறையில் எச்சரிக்கை கொடுக்குது. எங்களுடைய இந்த தாக்குதலில் நீங்கள் இடைமறிப்பு ஒருவேளை செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எங்களது தாக்குதலுக்கு நீங்களும் இலக்காவீங்க, உங்கள் மேலேயும் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு ஈரான் கொடுத்துருக்கு. ஸோ இந்த அளவு ஈரானுடைய தன்மை என்பது காம்ப்ரமைஸ் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில் ஜோர்டானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஏன்பா இந்த போரை நிறுத்திக்கலாம்ல, இதெல்லாம் வேணாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சாஃப்ட் தோணியில் இஸ்ரேலுக்கு சாதகமாக பேசியிருக்கிறாரு. அதற்கு கோபமான ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறாரு, உங்களுக்கு தேவையில்லாத வேலை, உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் இருங்க, எங்கள் தாக்குதலை நாங்கள் நடத்துவோம். ஒருவேளை நீங்கள் அவங்களுக்கு சாதகமாக பேசி இங்கே அழுத்தம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மேலேயும் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த அளவு போருடைய நிலை என்பது போயிட்டு இருக்குது. மறுபக்கம் பிரிட்டனில் இருக்க கெய்ர் ஸ்டார்மர் என்று சொல்லக்கூடிய தலைவர், இந்த ஸ்டார்மர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே வலதுசாரிகளுடைய செயல்பாடு இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக இருக்கு, இஸ்லாமியர்கள் தீவிரவாதியாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க, இஸ்லாமியர்களை அடிக்கிறாங்க, பல்வேறு இடங்களை துன்புறுத்துறாங்க, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மை அதிகமாக பரப்புறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் களை எடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து இந்த பிரிட்டனுடைய சிறந்த தலைவராக இருக்கக்கூடிய இந்த கெய்ர்மர் என்று சொல்லக்கூடிய தலைவர் வந்து இன்னைக்கு செய்தியை முன் வச்சிருக்கிறாரு. அடுத்து இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி காசாவிலிருந்து கிடைச்சிருக்கு. வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் வந்து ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் கிட்டத்தட்ட 30 நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. இந்த ஏர் ஸ்ட்ரைக் 2 பள்ளிக்கூடங்கள் மேலே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. யூஎன் இருக்குல்ல, ஐநாவுடைய பள்ளிக்கூடம். ஸோ இதில் 30 நபர்கள் இறந்தாங்கல்ல, இதில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டது எல்லாமே பச்சிளம் குழந்தைகளாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அக்டோபர் 7 குழந்தைகளை கொள்வதை ஒரு குறிக்கோளாகவே வச்சு இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.